மக்களே, ரீசெண்டாக பழைய வீடியோஸ்லாம் உட்காந்து பார்க்கும்போது one sixty one sixty one சிக்ஸ்டின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஏன்னா நிறைய பைக்ஸ் புதுசாக வந்திருக்கு, அந்த பைக்கே திரும்பி ரீசெண்டாக அப்டேட் ஆயிருக்கு. அதனால ஒன் சிக்ஸ்டி சிசியை பற்றி போட்டுகிட்டே இருக்கும். இப்போ புதுசாக ஒருத்தர் ஒன் சிக்ஸ்டி சிசியில் என்ட்ரி கொடுத்துருக்காரு. இது கொஞ்சம் புதுசாக தான் இருக்கும். ஏன்னா இது ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக். இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லாமே நேக்கட் பைக், இது ஸ்போர்ட்ஸ் பைக். கேடிஎம்மோட ஆர்சி ஒன் சிக்ஸ்டி இந்த பைக் லான்ச் ஆக போகுதுன்றதை பற்றியே நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அவங்க அனௌன்ஸே பண்ணல. அந்த டைம்ல சஸ்பென்ஸாக லான்ச் பண்ண பைக் தான் அந்த கேடிஎம்மோட ஆர்சி ஒன் சிக்ஸ்டி. ரீசெண்டாக டியூக் ஒன் சிக்ஸ்டி பார்த்தோம், அதுலேருந்து ஆர்சி ஒன் சிக்ஸ்டியான ஸ்போர்ட்ஸ் வெர்ஷனை டிரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த புது ஆர்சி ஒன் சிக்ஸ்டி எப்படி இருக்குன்றத கண்டிப்பாக பார்க்கணும். மக்களே, நம்ம கூட ஆர்சி ஒன் சிக்ஸ்டி இருக்கு. ஆர்சியோட அப்ரிவேஷனே ரேஸ் காம்படிஷன். இந்த பைக் எல்லாமே ட்ராக் டூல், சிட்டிக்குள்ளேயும் டிரைவ் பண்ணலாம், ஆனால் அதே மாதிரி ட்ராக் யூசேஜும் பண்ண முடியும். லாங் டிரைவ் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் டஃப். இப்போதைக்கு ஒன் சிக்ஸ்டி சிசியில் இந்த பைக்கை ஸ்போர்ட்ஸ் பைக்குன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஃபேட் பைக்ஸை ஸ்போர்ட்ஸ் பைக்குன்னு சொல்லுவோம், நேக்கட் பைக்ஸ் அதாவது ஃபேரிங்லெஸ்ஸாக இருக்க பைக்ஸ் எல்லாமே நேக்கட் பைக்ஸ்னு சொல்லுவோம். இப்போதைக்கு ஒன் சிக்ஸ்டி சிசியில் நிறைய நேக்கட் பைக்ஸ் தான் இருக்குது. பட் இதுதான் ஃபேட் பைக்குன்னு சொல்லலாம். ஆர்சி பைக்ஸை ரிவ்யூ பண்ணுற அன்னைக்கு ஒரு ஸ்டாட் சொல்லணும்னு இருந்தேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கேடிஎம்மோட சேல்ஸில் அதிகமான நம்பர்ஸ் நேக்கட் பைக்ஸ் தான் சேல் ஆயிருக்கு. பட் ஆர்சி ஸ்போர்ட்ஸ் பைக் பார்த்தோன்னா கொஞ்சம் கம்மி தான். Because இந்த பைக் லான்ச் ஆன புதுசில் ஒரு சில பேருக்கு வாங்கலாம்னு ஐடியா இருந்துச்சு. பட் காம்படிட்டர்ஸ் வந்து பயங்கரமான அப்டேட்ஸ், பயங்கரமான ஃபீச்சர்ஸ்லாம் கொடுக்கவும் மக்கள் அந்த பைக்கை நோக்கி நகர்ந்துட்டாங்களோ அப்படின்றதான் என்னோட வியூ. உங்களோட தாட் என்னன்னு சொல்லுங்க. இந்த பைக்கோட டிசைன் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு, எத்தனை பேருக்கு பிடிக்கல அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இந்த பைக்கோட டிசைனை பத்தி என்னோட வியூ என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு பழைய ஆர்சி சீரிஸ் ரொம்ப பிடிக்கும். பட் இந்த டிசைன் வந்து எப்படி பார்க்குறேன்னா, ஒரு ஜென்ரேஷன் அப்டேட், ஒரு சின்ன அப்கிரேட் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் ஒரு டிஃப்ரெண்டான டிசைன் போயிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரு அப்டேட் கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. அது கண்டிப்பாக நிறைய பேருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இங்கே ஃப்ரண்ட்ல L E D headlamps same R C three ninety R C two hundred எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த விண்ட்ஸ்கிரீன் வந்து ஒரு மாதிரி ஸ்மோக் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. இந்த சைட் மிரர் நீங்கள் பார்க்கலாம், இவ்வளோ தூரத்துக்கு ரொட்டேட் பண்ணிக்க முடியும். பட் நம்ம இவ்வளோ தூரம் வச்சாதான் வியூ கரெக்டாக தெரியும். இது ஃபோல்டபுள் அண்ட் டில்டபுள், இன்டர்னல் கிடையாது, சைடில் நீங்கள் டில்ட் பண்ணிக்கலாம். இந்த சைட் மிரரோட வியூ வந்து நீங்கள் நார்மலாக உட்காந்தா உங்களுக்கு தெரியாது. நல்லா பின்னாடி போய் அந்த ரைடிங் போர்ஷனில் செட் ஆனீங்கன்னா தான் அந்த சைட் மிரரோட விசிபிலிட்டி நல்லாயிருக்கும். அண்ட் இண்டிகேட்டர்ஸை இங்கே சைடில் மவுண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் பார்க்கலாம். அண்ட் இந்த இடத்துல இப்போ டிஆர்எல்லும் கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்ம பைக் ஹோல்டரிங் வந்துருது. ஃப்ரண்ட் ஃபெண்டர் உள்ளே போயிருக்கு. ஸோ இந்த ஃப்ரண்ட் ஃபெண்டர் மேட் சைடில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பின்னாடி எல்லாமே ஹாட் பிளாஸ்டிக்ல தான் இருக்குது. ஃப்ரண்ட் வீலில் ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, இந்த அலாய் வீல்ஸ் லைட் வெயிட்டான அலாய் வீல்ஸ். சொல்லப்போனால் ஒரு ஃபைவ் ஸ்போக் இருக்கும், அந்த மாதிரி ஒரு அலாய் வீல் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல த்ரீ டுவெண்ட்டி எம் டிஸ்க் கொடுத்துருக்காங்க. த்ரீ நைன்ட்டி போனால் தான் த்ரீ டுவெண்ட்டி எம் டிஸ்க் பார்க்க முடியும். பட் இங்கே ஒன் சிக்ஸ்டிலே வந்து த்ரீ டுவெண்ட்டி எம் டிஸ்க் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் பிரேக்ஸ் இந்த பைக்கில் அல்டிமேட், நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணனால சொல்றேன். ஃப்ரண்ட்ல one ten by seventy seventeen inches wheels வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ஒரு மாதிரி ஃப்ரண்டல் சைடு ஆங்கிள் நீங்க இப்போ பார்ப்பீங்க, அந்த ஆங்கிள் அந்த பைக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சைட்ல இங்க ஆர்சியோட பேட்ச், ஒன் சிக்ஸ்டியோட பேட்ச், கேடிஎம்மோட பேட்ச் ஒயிட்ல இருக்கு. ரெடி டு ரேஸ் அண்ட் அதில் ஆரஞ்சு மிக்ஸ் பண்ணிருக்காங்க. சைட்ல வந்து ரெண்டு ஃபேரிங் யூஸ் பண்ணிருக்காங்க. இது அவுட்டர் ஃபேரிங், உள்ள இருக்குது இன்னர் ஃபேரிங். இதெல்லாமே ஏரோடைனமிக்கா நல்லா கட்ஸ் அண்ட் கிரீசஸ்லாம் டிஃப்ரெண்டா பண்ணிருக்காங்க.
இது வந்து லிக்விட் கூலிங் சிஸ்டம்ல வரனால கர்வ்ட் ரேடியேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து உங்களுக்கு சிங்கிள் ஃபேன் தான் வரும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சீரிஸ் பண்ணீங்கன்னா ரெண்டு ஃபேன் கொடுப்பாங்க, ஹீட் டெசிபேஷனை கம்மி பண்றதுக்காண்டி. ஆனால் இந்த பைக்ல ஒரு ஸ்பெஷலான சேஞ்ச் என்னன்னா இன்ஜின். Because RC two ஹண்ட்ரட்ல ஆர்சி ஒன் சிக்ஸ்டி கொண்டு வந்திருக்காங்க. இந்த பைக்கோட engine one sixty four C C single cylinder liquid cool S O H C, nineteen பிஹெச்பியும் fifteen point five N M டார்க்கும் produce பண்ணுது. சிக்ஸ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அசிஸ்ட் ஸ்லிப்பர் கிளச் இந்த பைக்ல வந்துருது. இந்த bike nineteen horse power produce பண்ணது. பர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட்டா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா அதுதான் கிடையாது. One twenty kilometres per hour தான் போகுது. Sixth gear at the rate of ten thousand ஆர்பிஎம்ல one twenty kilometre per hour தான் கிளாக் பண்ண முடியுது. அதுக்கு மேலே ஆர்பிஎம்மே ஓப்பன் ஆகல, லாக் பண்ணியிருக்காங்க. அதனால டாப் எண்ட் பெர்ஃபார்மன்ஸ் அதிகமாக விரும்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பைக் எந்த அளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்க போகுதுன்னு தெரியல. பட் இருந்தாலும் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. ரைட் ரிவ்யூல டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதுல ஸ்பிளிட் ரல்சஸ் ஃப்ரேம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் அந்த இன்ஜின் ஏரியா வந்து டூ ஹண்ட்ரட்ல ஃபுல்டாக இருக்கும். பட் இது ஒன் சிக்ஸ்டினால முன்னாடி கொஞ்சம் கேப் இருக்கும். இது ஃபேட்னால தெரியல, டியூக் ஒன் சிக்ஸ்டில் தெரியும். எனவே சின்ன இன்ஜின் இல்லையா, அதனால இதுல உங்களுக்கு six speed gear box with assist slipper clutch கொடுத்துருக்கனால engine braking எஃபோர்ட்லெஸ்ஸாக இருக்குன்னு சொல்லலாம். கேடிஎம் பைக்ஸ்ல ஒரு விஷயம் ரொம்ப ஸ்பெஷல் என்ன அப்படின்னா எல்லா பைக்லையுமே நோ காம்ப்ரமைஸ் அப்படின்ற மாதிரி அலுமினியம் ஸ்விங்காம் கொடுப்பாங்க. இதுலேயும் அலுமினியம் ஸ்விங்காம் தான் வருது. ஃபுட் பெக்ஸ் எல்லாம் ரப்பர் ஃபுல் பண்ணியிருக்காங்க. ஓகே. ஆனால் இந்த பைக்கோட டேங்க் கெப்பாசிட்டி தேர்ட்டீன் லிட்டர்ஸ் மேலே வருது. அப்படி பார்க்கும்போது செக்மெண்ட்ல அதிகமான tank capacity. R one five போனால் லெவன் லிட்டர்ஸ் பக்கம் தான் வருது. பட் இதில் தேர்ட்டீன் லிட்டர்ஸ்க்கு மேலே இருக்கு. அண்ட் then இந்த பைக்ல யூஸ் பண்ணியிருக்க ஹார்ட்வேர்ஸ் ஃப்ரண்ட்ல யூஎஸ்டி ஃபோக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, பின்னாடி மோனோஷாக் யூஸ் பண்ணியிருக்காங்க. நைஸ், நல்ல விஷயம். அது டபிள்யூபி அப்பெக்ஸ். ஸோ அதனால இந்த ஹார்ட்வேர்ஸ் எல்லாமே கொஞ்சம் இந்த ப்ரீமியம் ரேஞ்ச்குள்ளே போயிருக்கும். அந்த பெயிண்டோட குவாலிட்டி, ஆனால் அந்த பிளாஸ்டிக்ஸோட குவாலிட்டி, ஆனால் அந்த இன்ஜினோட ரெவ் நோட்டு, ஆனால் அதில் யூஸ் பண்ணியிருக்க சுவிட்சஸ் அண்ட் கிளஸ்டர் அண்ட் ஒவ்வொரு மெட்டீரியலுமே நார்மலான பைக்கை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். Not an ordinary அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால ப்ரைஸிங்கும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. ஸோ அது ஸ்போர்ட்ஸ் அப்படின்றனால இப்படி இருக்கு. பில்லியன் சீட் ஹைட்டு கூட தான். நீங்கள் ஹைட் உங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ரெண்டு சைடு கால் போட்டு உட்காந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஏறி உட்காந்துக்கலாம். பட் சேடலோட ஹைட் நீங்கள் பார்க்கலாம், ரொம்ப கூட தான். பின்னாடி ஒன் ஃபார்ட்டி செக்ஷன், அதில் டூ தேர்ட்டி எம் டிஸ்க்கை வந்து மேட் பண்ணியிருக்காங்க. டுவல் சேனல் ஏபிஎஸ் இருக்கு. அண்ட் அதே மாதிரி இதில் சூப்பர் மோட்டோ ஏபிஎஸும் வந்துருது. சீட்டோட லென்த் அண்ட் விட்த் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி தெரியுது. ஆர்சியோட பேட்ச் வந்துருது. ரெக்ஸினோட குவாலிட்டி ப்ரீமியமாக இருக்கு. ரைடருக்கு ஃபோம் வந்து சாஃப்ட் ரேஞ்சில் இருக்கு. பில்லியனுக்கு கொஞ்சம் ஸ்டிஃபான ரேஞ்சில் தான் இருக்குன்னு சொல்லணும். இந்த பைக்கோட டைனாமிக்ஸ் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ரைடிங் போஸ்டர் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எர்கனாமிக்ஸ் ஹேண்டில் பாரை நீங்கள் இப்படி பிடிச்சிடலாம். அண்ட் நீங்கள் பைக்கில் கெட்டின் ஆகும்போது லைட்டாக ஒரு எஃபோர்ட் போட்டு தான் மேலே ஏறுறீங்க. ஸ்போர்ட்ஸ் பைக் அப்படின்றனால நீங்கள் இந்த காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். So egress not a deal. அப்பயுமே லைட்டாக தட்டுது, பார்த்து கேர்ஃபுல்லாக தான் ஏறணும். அதே மாதிரி ஸ்பீடாக போகும்போது உங்களோட முட்டது இங்கே தட்டுச்சு அப்படின்னா அந்த பெயினை வந்து வார்த்தையில் சொல்லவே முடியாது. அதனால் கேர்ஃபுல்லாக உள்ளே ஏறுங்க, கேர்ஃபுல்லாக இறங்குங்க. பைக்கில் ஏறினோடனே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஃபீல். எனக்கு ஸ்போர்ட்ஸ் பைக் பிடிக்கும், அதனால அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஃபீல் வருது. நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பைக் லவராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஃபீல் கொடுக்கும். டேங்க் நல்லா லென்த்தாக இருக்குது. டேங்க் ஃப்ரண்ட் வந்து மெட்டலில் இருக்குது, பின்னாடி கொஞ்சம் பிளாஸ்டிக்ஸ் வச்சு ஃபில் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து இந்த மாடியூல்ஸ் கொஞ்சம் நிறைய இருக்குது இந்த இடத்துல. ஸோ அதுக்கு மேலே வந்து இந்த பிளாஸ்டிக்கை மோல்ட் பண்ணியிருக்காங்க. Clip on handle bars split பண்ணி டவுன் the line போய் கொடுத்துருக்காங்க. ஓகே, ரைடிங் போஸ்டர் ஃபுட் பெக்ஸ் வந்து லைட்டாக பின்னாடி போயிருக்கு. ஓகே, லெக் பொசிஷன் நீங்கள் பார்க்கலாம் அண்ட் ரைடர் ட்ரையாங்கிள் நீங்கள் பார்க்கலாம் எப்படி இருக்குது. ஸோ நான் ஃபைவ் பாயிண்ட் நைன் ஃபீட் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பைக்னால ஆப்வியஸ்லி குனிஞ்சு தான் நீங்கள் ஓட்ட போகிறீங்க. கால் எந்த அளவுக்கு எனக்கு பேலன்ஸ் ஆகுதுன்னு பாருங்க. நான் வந்து ஸோ இந்த சைடு வந்து நான் ஃபுல்லாக தரையில் வச்சிட்டேன் அப்படின்னா இந்த சைடு ஃப்ரண்ட் ஃபுட் வச்சு தான் பேலன்ஸ் பண்ணுறேன், இந்த இந்த மாதிரி. ஸோ அதனால் நீங்கள் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட்டுக்கு மேலே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் அதே மாதிரி இந்த பைக்கோட வெயிட் நூற்றம்பது கிலோ கிட்ட வருது. ஸோ வெயிட் வந்து காம்படிட்டர்ஸ் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக தெரியுது. பட் ரைட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அது பெருசாக ஃபீல் ஆக மாட்டேங்குது. அதே மாதிரி அந்த ஸ்டெபிலிட்டி ரேஞ்சுமே அந்த க்ரூசிங்கில் நல்லா இருக்குது, அகேன்ஸ்ட் the விண்ட்லையுமே. ஸோ இந்த பைக்கோட ரைடிங் போஸ்டரை பற்றி பேசணும்னா ஸ்போர்ட்ஸ் பைக் லவ்வர்ஸ்க்கு சூட்டபுளாக இருக்கும் இப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டோட தான் என்னால் க்ளோஸ் பண்ண முடியுமே தவிர, ஸோ இது வந்து இவங்களுக்கு சரியாக இருக்கும் இவங்களுக்கு சரியாக இருக்குன்றத விட ஸ்போர்ட்ஸ் பைக் ஓட்டணும்னு விரும்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட் ஸ்போர்ட்ஸ் பைக் வந்து என்னோட பைக் கலெக்ஷனில் இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரேராக தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
மக்களை, நம்ம கூட ஆர்சி ஒன் சிக்ஸ்டி இருக்குது. ஹைவே ட்ராக்ல இருக்கும். எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்றதை பார்க்கலாம். வைடான ஹேண்டில் பார்ஸ், டுவர்ட்ஸ் ரைடராக இருக்குது. கிளிப் ஆனு டவுன் the line போயிருக்கு. ஓகே, கண்ட்ரோல்ஸ்லாம் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி சுவிச்சஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணுவோம். கிளச்சு சாஃப்ட். ஓகே, சாஃப்டான எக்ஸாஸ்ட் நோட்டு தான், ரொம்ப லவுடுன்னு சொல்ல முடியாது. கியர் ஷிஃப்டிங் கியர் ஷிஃப்டிங்கும் சாஃப்டாக தான் இருக்குது. பட் செக் பண்ணி பார்க்கலாம். Power delivery check, initial power without acceleration almost thousand eight hundred R P M, eight kilometre per hour. Gradual power delivery ஆக்சலரேஷனில் check பண்ணி பார்க்கலாம். Weight is not a deal, but height மட்டும் கொஞ்சம் கூட இருக்க மாதிரி தெரியுது. லைட்டாக தத்தளிக்கிற மாதிரி இருக்குது. பட் பைக்கை ரைட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அது தெரியாது. த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்டை கிராஸ் பண்ணும்போது வைப்ரேஷன் ஃபீல் பண்ண முடியுது. ஹேண்டில் பாரில் இல்லை, டேங்க்கு கிட்ட சீட்டில் அப்படியே சிக்ஸ் தௌசண்ட்ல தான் சீட்டில் அதிகமாக தெரியுது. Seven forty fifty five seventy three ninety one nought seven fifth கியரில் போயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கியர் தான் இருக்கு. அதில் எவ்வளோ போயிடும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி டச் பண்ணலாம். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கூட லாங் ஸ்ட்ரெச் கிடைச்சா க்ரூஸ் பண்ணலாம். அதுதான் இந்த பைக்கோட மேக்ஸிமம் ஸ்பீடாக இருக்க போகுது. ஓகே, நம்ம டாப் எண்ட் பார்த்துட்டோம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு. இப்போ நான் சிக்ஸ்த் கியரில் அப்படியே பவர் ட்ராப் பண்ணுறேன். பிலோ ஃபிஃப்டி வந்துட்டேன். பவர் லாக் பெருசாக இல்லை. அதே ஃபோர்த்து கியரில் ஒரு thirty down the line. Power lag இல்லைங்க, நீங்கள் பார்க்கலாம், நல்லா இருக்கு. லோ எண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். செகண்ட் கியரில் நான் பைக்கை ஸ்டாப் பண்ணிடுறேன். ஸ்டாப் பண்ணியாச்சு.
இப்போ பார்க்கலாம். வித்தவுட் ஆக்சலரேஷன் அமர்ந்துருச்சு. கரெக்டாக நம்ம அந்த கிளச்சை ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா போயிட்டே இருக்கும். ஃபுல்லாக உடனே நம்ம ஃபஸ்ட் கியர் மாதிரி ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா கட் ஆயிரும். வச்சு நீங்கள் பார்க்கலாம். ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணிட்டேன். கரெக்டான பாயிண்டில் ரிலீஸ் பண்ணிட்டேன். Thirteen kilometre per hour. Chain shutter ஆகலை, இன்ஜின் இடிக்கலை. ஸோ அதனால் லோ எண்ட் நல்லா இருக்குது. மிட் ரேஞ்ச் பவர் டெலிவரி பார்க்கணும்ல, அதுக்கு முன்னாடி ஸ்வீட் ஸ்பாட் பார்க்கலாம். எக்ஸாஸ்ட் நோட் வந்து மிட் ரேஞ்சில் நல்லா இருக்குது. ஸ்பெசிஃபிக் ஸ்வீட் ஸ்பாட்டுன்னு நம்ம பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாமே லீனியர் பவர் டெலிவரி தான். டியூக் ஒன் சிக்ஸ்டியோட பவர் டெலிவரியும் இந்த பைக்கோட பவர் டெலிவரியும் கொஞ்சம் சிமிலர் தான், பட் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆர்சியில் இருக்கு. ஒரு அபவ் செவன் தௌசண்ட் மேலே ஸ்பீடாக போகிற மாதிரி தெரியுது. பட் ஸ்டில் நமக்கு வந்து நம்பர்ஸை பார்க்கும்போது கம்மியாக தான் இருக்கு. Crossing one fifteen right now. Stability level against the விண்ட்ல cruise பண்றோம். ஒன் டுவெண்ட்டி ஹிட் பண்ணிருக்கோம். இப்ப ஒரு எப்படி சொல்றது, டவுன் டவுன் ஹில் மாதிரி போயிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் சிக்ஸ்த் கியர்ல ஒன் டுவெண்ட்டி தான், அதுக்கு மேல இந்த பைக் போல. இந்த பைக்கோட full potential one twenty kilometre per hour அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு லீனியரான பவர் டெலிவரி பண்ணக்கூடிய மிஷின், சிட்டிலையும் சரி ஹைவேஸ்லயும் சரி. ஸோ இது வந்து ஒரு சிட்டி ஸ்போர்ட்ஸ் பைக் அப்படின்னு நம்ம சொல்லலாம். As per the power delivery nice. Against the விண்ட்ல one fifty கிலோகிராம்ஸாக இருந்தாலும் அந்த ஸ்டெபிலிட்டியை ஃபீல் பண்ண முடியுது. It's good. Okay, turning radius பார்க்கலாம். இதில் அசஸ் ஸ்லிப்பர் கிளச் கொடுத்துருக்காங்க. எஃபர்ட்லெஸ்ஸாக இருக்குது இன்ஜின் பிரேக்கிங். கிரிப்பான் ஹேண்டில் பார் இருக்க பைக்ஸில் வந்து எப்பயுமே அந்த ரைட்ஸ் ரைடு ஃபீல் வந்து ஒரு மாதிரி அஜைலாக இருக்கும். இது ஆர் ஒன் ஃபைவ் அளவுக்கு ஓவர் கமிட்டட்னு சொல்ல முடியாது, but still committed. Riding posture சொல்கிறேன். நம்ம பிரேக்ஸை பார்க்கணும் இல்லையா? Because இதில் வந்து டுவல் சேனல் ஏபிஎஸ் கொடுத்துருக்காங்க. செக்மெண்ட்ல பெரிய டிஸ்க் ரோட்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பிரேக்கிங் மஸ்ட் இல்லையா? பர்ஃபார்மன்ஸ் ஏதோ ஓரளவுக்கு நமக்கு லீனியராக கிடைக்குது, but still braking is also necessary. Sixty two zero rear பிரேக்ஸில் பார்க்கலாம். ஸ்டாப்.
எவ்வளோ நேரத்தில் ஸ்டாப் ஆச்சுன்றதை நீங்களே பார்க்கலாம். Sixty to zero in front brakes. வேற மாதிரி ஸ்டாப்பிங்கு. ஃப்ரண்ட் பிரேக்ஸ் அல்டிமேட்டாக இருக்குது. டுவல் சேனல் ஏபிஎஸ், அதில் சூப்பர் மோட்டோ ஏபிஎஸ் வேறு இருக்குது. கொஞ்சம் ப்ரீமியமான ரைட் குவாலிட்டி நீங்கள் ஃபீல் பண்ணலாம் கேடிஎம்ஸில். ஓகே, ஓவராலாக ரைட் கன்க்ளூஷன் நம்ம பார்ப்போம். ஏன்னா லோ எண்ட் பார்த்துட்டோம், பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டோம், பிரேக்ஸோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டோம். வைப்ரேஷன் லெவல் ஃபோர் தௌசண்ட் மேலே உங்களுக்கு இருக்குது. ஹீட்டிங் வந்து உங்களுக்கு பெருசாக அந்த அளவுக்கு இருக்காது. Because இதை வந்து பெரிய ரேடியேட்டர், ஸோ கர்வ்ட் ரேடியேட்டர்ஸாக கொடுத்து அதோட ஹீட் டெசிபேஷனை கம்மி பண்ணியிருக்காங்க. ஓகே ஃபைன். ஓவராலாக ரைட் கன்க்ளூஷனில் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ். ப்ரோஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த பைக்கோட பிரேக்ஸ், இந்த பைக்கோட லோ அண்ட் டார்க், இந்த பைக்கோட mid range power delivery. Okay, and கான்னு பார்த்தோம் அப்படின்னா டாப் எண்ட் எதிர்பார்த்தேன் நான் ஒரு ஒன் தேர்ட்டி, பட் ஒன் டுவெண்ட்டிக்கு மேலே புஷ் ஆக மாட்டேங்குது. Because lock பண்ணியிருக்காங்க. அதை வந்து அன்லாக் பண்ணி ஓட்டலாமான்னு கேட்டிங்கன்னா அது உங்களோட ஓன் ரிஸ்க், பட் அதை பண்ணாதீங்க. கம்பெனி ஒரு விஷயத்தை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்கன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறது நல்லது. இனிஷியல் டார்க்கோட பைட்டுமே கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க மாதிரி இருந்துச்சு. Low end and top end கொஞ்சம் லீனியராக இருக்குது. Mid range is okay, but sweet ஸ்பாட்டை நான் ஃபீல் பண்ண முடியல அந்த லீனியரான பவர் டெலிவரினால. ஸோ இதை நான் ஃபீல் பண்ணது. R C one sixty is city sports bike. So ப்ரோஸில் இன்னொரு ஒரு விஷயத்தை ஃபைனலாக ஆட் பண்ணேன் அப்படின்னா நான் அந்த ப்ரீமியம் ரைட் குவாலிட்டி ஆட் பண்ணுவேன். கானில் ஃபைனலாக ஒரு விஷயத்தை ஆட் பண்ணேன் அப்படின்னா கமிட்டடாக இருக்குது, பட் ஆர் ஒன் ஃபைவ் அளவுக்கு கமிட்டட் இல்லை அப்படின்றதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போங்க.
ஆர்சி ஒன் சிக்ஸ்டி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட வியூல இருந்து நான் ஷேர் பண்ணிட்டேன். இந்த பைக்கோட பிரைஸ் பார்க்கணும்ல. இந்த பைக்கோட எக்ஸ் ஷோரூம் பிரைஸ் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் வருது. ஆன் ரோட் பிரைஸ் பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்துக்கிட்ட வந்துருது. So R one five almost இதே பிரைஸ் பிராக்கெட்ல வந்துருது. ஆர் ஒன் ஃபைவ் வாங்கலாமா, ஆர்சி ஒன் சிக்ஸ்டி வாங்கலாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஆர் ஒன் ஃபைவ்ல வந்து நீங்க top end performance, mileage and அதே மாதிரி ஃபீச்சர்ஸ் விரும்புறீங்கன்னா நீங்க ஆர் ஒன் ஃபைவ் ப்ரிஃபர் பண்ணலாம். இல்ல நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்க பைக் வாங்கணும், நான் வச்சிருக்க பைக் கொஞ்சம் யூனிக்கா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க கேடிஎம்மோட ஆர்சி ஒன் சிக்ஸ்டி ப்ரிஃபர் பண்ணலாம். இதை தான் நம்ம சிம்பிளாக சொல்ல முடியும். இந்த பைக்கோட டிசைன் அண்ட் ரோட் பிரசன்ஸ்க்கு நம்ம ஃபைவ் ஸ்டார் கொடுத்துடலாம். அண்ட் ஹேண்ட்லிங் அண்ட் பிரேக்கிங் வரும்போது அதுக்கும் நம்ம ஃபைவ் ஸ்டார் கொடுக்கலாம். எதனால் அப்படின்னா பிரேக்கிங் ஹார்ட்வேர்ஸ் பெருசு, பிரேக்கிங் எப்படி இருக்குது அப்படின்றதான் கேள்வி. பிரேக்கிங் நல்லா இருக்கு. ஸோ நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாலும் சொல்கிறேன். ஹேண்ட்லிங், இந்த ஹேண்டில் பார் வந்து ரொம்ப அடாப்டிவாக இருக்குது, ஈஸியாக ஓட்ட முடியுது, ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவலில் கொடுக்குது. அதனால ஹேண்ட்லிங்க்கு ஃபைவ் ஸ்டார் கொடுத்துடலாம். சிட்டி கம்ஃபர்ட் அப்படின்னு வரும்போது இது சிட்டிக்குள்ளே எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியும்னா உங்களுக்கு ரைடிங் பொசிஷன் நீங்கள் குனிஞ்சு ஓட்டுறனால இதுக்கு வந்து நம்ம three to three point five கொடுக்கலாம். ஏன்னா நேக்கட் பைக்ஸ் வேற, அதை கம்ப்யூட்டர் மாதிரி யூஸ் பண்ணலாம். பட் இதில் வந்து நீங்கள் கிரேஸ் லெவல் கேப்பபிலிட்டி இருந்தால் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் அதே மாதிரி லாங் டிரைவ்ஸும் உங்களால் பெருசாக யூஸ் பண்ண முடியாது. அண்ட் ஸ்போர்ட்டியர் பர்ஃபார்மன்ஸுக்கு நம்ம த்ரீ ஸ்டார் கொடுக்கலாம். Because mid range power delivery is good, low end linear, top end is also linear and top end is restricted அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால one twenty kilometre per hour வந்து போகுது மேக்ஸிமம்.
அதை வந்து அதை ரோட் லிமிட்ஸ் பேஸ் பண்ணி மேப் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் என்னோட தாட்டு. பட் இன்னும் கொஞ்சம் ஒரு one thirty one thirty five போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். அண்ட் வேல்யூ ஃபார் எந்தூசியாஸ்ட் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வரும்போது ஃபோர் ஸ்டார் கொடுக்கலாம். ஏன்னா ஹேண்ட்லிங் அண்ட் பிரேக்கிங் நல்லா இருக்கு. அண்ட் அதே மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் ப்ரெசன்ஸ் கிடச்சிருது. அண்ட் அந்த மாதிரி டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. அதனால நான் ஃபோர் ஸ்டாருக்கு போகிறேன். ஸோ இது வந்து என்னோட வியூவில் நான் கொடுத்த ஸ்டார். நீங்கள் என்ன ஸ்டார் கொடுப்பீங்க இந்த ரிவ்யூ பார்த்துட்டு, இல்லை நீங்கள் அந்த பைக் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாலும் கீழே கொடுக்கலாம், உங்களோட தாட்டை சொல்லுங்கள். ப்ரோஸ் அண்ட் கான்ஸோட இந்த ரிவ்யூ க்ளோஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ப்ரோஸ் டிசைன், ரெண்டாவது ப்ரோஸ் இந்த பைக்கில் யூஸ் பண்ணியிருக்க hardwares, U S D forks, monoshock, slipper clutch, and then உங்களுக்கு எல்சிடி கிளஸ்டர் தான் கொடுத்துருக்காங்க. அதில் தேவையான போதுமான ரீடவுட்ஸ் எல்லாமே வந்துட்டு super moto A B S, dual channel A B S and tank capacity அதிகம். அண்ட் அதே மாதிரி அந்த ரைட் அண்ட் ஹேண்ட்லிங் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆயிருக்கு. மிச்சம் மோட்டர் சைக்கிள் கம்பேர் பண்ணும்போது இந்த மோட்டர் சைக்கிள் கொஞ்சம் ப்ரீமியம் ரேஞ்சில் போயிருதுன்னு சொல்லலாம். இதெல்லாம் ப்ரோஸ். கான்னு பார்த்தோம் அப்படின்னா டாப் அண்ட் பவர். ஆனால் அதே மாதிரி ப்ரைசிங் ப்ரைஸிங்கும் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் இருபதாயிரம் வந்துருது. அதனால ப்ரைஸிங்கும் மிச்ச காம்படிட்டர்ஸ் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இது என்னோட வியூல வந்து நான் பார்த்தது. உங்களோட வியூல வந்து உங்களோட தாட் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. எப்பயும் பைக் ரைட் பண்ணுவோம், ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க. லாங் டிரைவ் போறீங்கன்னா கியர்ஸ் இன்ஷூர் பண்ணிக்கோங்க. Drive safely and responsible.